அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி வாவல் வச்சு மீன் பொரிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு கிலோ அளவு வாவல் மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது நான் வாங்கியிருக்கேன். இந்த வாவல் மீன் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் அளவு இஞ்சியும் பூண்டும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், இது ரெட் சில்லி பவுடர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூளானது சேர்த்துக்கிட்டு இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணியில் கையை ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மசால் எல்லாமே இந்த மீனோட ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி நான் வந்து நல்லா கலந்துட்டுக்க போகிறேன். இந்த மசாலா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்றோட ஒன்று நம்ம நல்லா கலந்துட்டோம். மீனுக்குள்ளே வந்து எல்லா மசாலையும் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகியிருக்க மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மசால் எல்லாம் ஒன்றோட ஒன்று இதோட ஒட்டி இருக்க மாதிரி இருக்கணும். இது எல்லாத்தையுமே இப்படி நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மீனானது ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வந்து நான் மெரினேஷன் கூட போகிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனை வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் வந்து மெரினேஷன் விட்டுருந்தோம். இப்போ நல்லா மெரினேட் ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி வரும்போது நம்ம நல்லா எல்லா மசாலா உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். ஒரு வடைச்சட்டி ஒன்று எடுத்துக்கலாம். அந்த வடைச்சட்டியில் மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயானது இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயும் சூடேறினதுக்கப்புறம் ரொம்ப பொறுமையாக நம்ம வந்து வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு நான் வந்து மூணு மீன் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மீனை திருப்பி விட போகிறேன். இப்போ திருப்பும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி அடுத்த சைடு நமக்கு நல்லா வெந்து வரணும். அந்த ஃபஸ்ட் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீனானது ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த மீனானது வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். இப்போ அதே மாதிரி எல்லா மீனையும் வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்க மீன் எல்லாத்தையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டியான வாவல் மீன் வந்து பொரிச்சு எடுத்துட்டு நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.